ஓடிப்போன மூதேவி சங்கரை வெளுத்து விட்ட இடும்பவனம் கார்த்தி பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். ஒரு இடத்துல இருப்பது கிடையாது, ஒரு கொள்கை அப்படிங்கிறது கிடையாது. அல்ல நான் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா அனைவரையும் விமர்சிக்கிறதும் கிடையாது. ஏதாவது ஒரு பக்கம் நின்று எங்கே ஆதாயம் கிடைக்குதோ அவர்களுக்கு ஏற்பது போல குறைக்கக்கூடிய ஒரு நன்றியுள்ள நாயாக இருக்கிறார் சவுக்கு சங்கர். ஆனால் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றியுள்ள நாய் அப்படின்னா பல பேருக்கும் வெறுப்பு வரும். ஏன்னு கேட்டால் ஒரு பக்கத்தில் நின்று ஒரு வீட்டில் நின்று அவர் தின்றது கிடையாதுங்க. இங்கே கொஞ்சம் தின்னுக்கிட்டு இருப்பார், பக்கத்தில் வேற ஒன்று கிடைக்குதுன்னா அங்கிட்டு போய் தின்னுவார். அங்கே தின்னும் போது இந்த வீட்டை பார்த்து குலைக்கிறது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். திமுகவின் பக்கம் நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறது, இப்போ அதிமுக பக்கம் வந்து நிற்கிறது, இதற்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சொம்படிச்சிட்டு இருப்பது, அண்ட் அதையெல்லாம் போக அவருடைய பிரச்சனை அப்படின்னு வரும்போது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவருக்கு ஆதரவாக நின்ற உடனே அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் சொம்படிப்பதுன்னு சொல்லிட்டு அத்தனை வேலைகளையும் பார்த்து இப்போ எந்த வகையிலெல்லாம் சீமானை இழிவுபடுத்த முடியுமோ அதை ஒரு வேலையாக செஞ்சுட்டு நம்ம இந்த விஷயத்தை முன்னகர்த்துவோம் அப்படின்ட்டு இப்போதைக்கு பொழப்பு ஓட்டுறதுக்கு அந்த வேலையை பார்த்தாரு. ஆனால் இதை இணையத்தில் பார்த்துக்கிட்டு இருக்க தம்பிகள் சும்மா இருக்க மாட்டாங்க. குறிப்பாக இந்த விஷயத்தில் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் நேரடியாக வந்து பல கேள்விகளை சவுக்கு சங்கர் அவர்களிடம் வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவர் பேசக்கூடிய பல பொய்யான தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. அப்போ கேட்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே பதில் கிடையாது. இப்போ தெரியாத ஒரு நபர் யாரோ ஒருவர் பேசுகிறார் அப்படின்னா அது பெரிய பிரச்சனை ஆக போகிறதில்லை, அது பொதுமக்களுக்கு தெரிய போவதில்லை. ஆனால் இடும்பவனம் கார்த்தி போன்றவர்கள் பதில் சொல்லும்போது சவுக்கு சங்கர் அதுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிரச்சனையை உண்டாக்குது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு பதில் சொல்வது முக்கியமல்ல, அவர் கேள்வி கேட்பதே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நான் பண்ணணும், அதற்கு அவரை பிளாக் செய்யணும் அப்படிங்கிற அந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதையும் விடாமல் அதையும் படம் எடுத்து போட்டு இடும்பவனம் கார்த்தி அவர்கள் தீபம் அணைந்தது, பிளாக் பண்ணிட்டு ஓடிருச்சு மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கிட்ட கருத்தியலாக மோத எந்த ஒரு நபரும் இங்கு இல்லை அப்படிங்கிறது இதன் மூலியமாக நிரூபணமாகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையான தமிழ் தேசியம்ங்கிறது தான் வருகின்ற நாட்களில் அனைத்து தமிழர்களின் நெஞ்சிலும் அதன் பிறகு வாக்காளர்களின் அனைத்து வாக்காளர்களின் மனதிலும் பதிய போகிற ஒரு கொள்கையாக இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இருக்காது.